ஒன்டாரியோவின் ஸ்கூகோக் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயது நபர் சிறுமிகளை ஆன்லைன் மூலம் மயக்கி பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்ற வழக்கில் டர்ஹாம் பிராந்திய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையின் இணையவழி குழந்தைகள் சுரண்டல் தடுப்பு பிரிவினர், அதாவது இன்டர்நெட் சைல்டு எக்ஸ்ப்ளாய்டேஷன் யூனிட் நடத்திய விசாரணையில் வயது வந்த நபர் ஒருவர் பதினாலு வயது சிறுமி ஒருவருடன் ஆன்லைனில் உரையாடி வந்தது தெரிய வந்துள்ளது. விசாரணையின் போது அந்த நபர் பாலியல் ரீதியான செய்திகளை அனுப்பியதோடு பாலியல் நோக்கங்களுக்காக சிறுமியை சந்திக்கவும் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விசாரணையை தொடர்ந்து நிக்கோலஸ் பிராங்கினி என அடையாளம் காணப்பட்ட முப்பத்தி ஆறு வயது நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. அப்பொழுது அவர் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அவர் மீது சிறுமிகளை பாலியல் நோக்கத்திற்காக தூண்டுதல், பாலியல் வன்கொடுமை, பாலியல் தலையீடு மற்றும் சிறுவர் ஆபாச படங்கள் தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிராங்கினி ஆன்லைனில் சிங்கிள் டாட் மற்றும் டல்டோன் அண்டர்ஸ்கோர் எஃப் டபிள்யூ பி என்ற புனை பெயர்களை பயன்படுத்தியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் வேறு பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கலாம் என்றும் காவல்துறை கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக புலனாய்வாளர்களையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.